ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் செய்யேல் தீவினை என்று அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ணபிரானே ஐயார் கண்டம் அடைக்கிலும் நின்கழல் எய்யாது ஏத்த அருள் செய் எனக்கே என்று பாடுகிறார். அழகான நீலவண்ண திருமேனியில் தாமரை மலர்ந்தது போல் உள்ள திருக்கரமும் அதில் பொருந்தி நிற்கும் சக்கரத்தையும் கண்ட பின்பு தாழ்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு பாவங்களை சம்பாதித்துக் கொள்ளுதல் சிறந்ததா என்று சர்வேஸ்வரன் என் விஷயத்தில் கிருபை செய்து அருளினான் என்கிறார். சாஸ்திரங்களை உபதேசித்து அதன் மூலம் பற்றுதல்களை விலக்கி செய்ய வேண்டிய இந்த காரியத்தை தன் திருக்கரத்தில் பிடித்த சக்கரத்தை கொண்ட கிருஷ்ணனா என் முன் தோன்றி அந்த அழகினாலேயே என்னை திருப்தி பண்ணிக்கொண்டான் என்கிறார். இவ்விதம் எனக்கு பெரிய உபகாரத்தை செய்தவனே, என் துக்கங்களை முழுவதுமாக விலக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கவில்லை. ஆனால் நெஞ்சு முழுவதும் கோழை கட்டியதன் காரணமாக உன் திருநாமத்தை கூற முடியாமல் கழுத்தை அடைக்கும்படியான அந்த அந்திம காலத்திலும் உன் திருவடிகளை மறக்காமல் நான் துதிக்கும்படியாக எனக்கு நீ கிருபை செய்ய வேணும் என்கிறார். இதை கேட்ட சர்வேஸ்வரன், நீவிர் கேட்பது நற்செயல்கள் செய்தால் மட்டுமே கிடைக்கக்கூடிய பலன் அல்லவோ? நல்லது தீயது ஆராயாமல் உமக்கு மட்டும் அருளிவிட்டால் அனைவருக்குமே இதுபோல் அருளும் நிலை ஏற்படுமே என்றிட, அதற்கு ஆழ்வார், அப்படியானால் என்னை போல் உன்முன் வந்து விண்ணப்பம் செய்பவர்களுக்கு அருளலாம் அல்லவா என்று பிரார்த்திக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.